எல்லா ஒரு மேடை ஏறத்துக்கு முன்னாடி நான் சின்னதாக ஒரு லிஸ்ட் ஏதாச்சும் ரெடி பண்ணி பேசுகிறேன் இந்த வாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னால் அதை பண்ண முடியுது ஸோ கொஞ்சம் பதட்டமாக இருக்கு எங்கேயாச்சும் நான் ஸ்டக் ஆனேன்னா மன்னிச்சிருங்க வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் ஆதரம் அன்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நம்மளோட படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி போன மேடையில் பிரீதி ரிசீவெண்ட் அன்னைக்கு சில பேரோட பேர் நான் சொல்ல மறந்துட்டேன் ஸோ ஃபர்ஸ்ட் அவங்கள பற்றி நான் பேச நம்புறேன் நம்ம எடிட்டர் சக்தி அவர் வந்து சின்ன பையன் இருபத்தி ஏழு வயசு தான் ஆனால் பயங்கரமான ஒரு வழக்கு போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு நிறைய பேர் வந்து எடிட்டிங் பற்றி பேசுகிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரும் ஸோ அவரோட எடிட்டிங் வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்குது ஸோ தேங்க்யூ சக்தி அதுக்கப்புறம் திங்க் மியூசிக் சந்தோஷ் திங்க் மியூசிக் வந்து இந்த ஆல்பமும் இந்த பாட்டுகளும் பயங்கர புஷ் பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்த்தாங்க ஸோ அதில் சந்தோஷ் வந்து ஒரு முக்கியமான நபர் தேங்க்யூ ஸோ மச் சந்தோஷ் ஃபார் யர் இன்புட் அண்ட் யவர் கைண்ட் ஒர்க்ஸ் அதுக்கப்புறம் மாஸ்டர் மாஸ்டர் வந்து எங்கள் அப்பாவோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் நிறைய லெஜண்ட்ஸோடு ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அவர் இந்த படத்தில் என்னோட ஒர்க் பண்ணுறது நான் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் அவரோட சப்போர்ட் அண்ட் அவரோட மோட்டிவேஷன் வந்து ஸ்காட் எனக்கு ஒரு பெரிய புஷ்ஷாக இருந்துச்சு ப்ளஸ் மாஸ்டரோட அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு பயங்கரமான உழைப்பு போட்டு இந்த படத்தில் நடிச்சாங்க அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க இந்த படத்தில் அண்ட் இந்த பட இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர்ஸ் எல்லாரும் வந்து உண்மையா அடி வாங்கினாங்க என்னையும் அடித்தாங்க ஸோ எல்லாம் வந்து ரொம்ப இயல்பாக பண்ணோம் அண்ட் அதுக்காக அவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவையாக இருந்துச்சு ஸோ மாஸ்டர் உங்களுக்கும் உங்களோட ஃபைட்டர்ஸ் பண்ணுவோம் ரொம்ப பெரிய நன்றி சொல்ல பசுபதி சார் பசுபதி சார் வந்து நான் முதல் நாள் ஸ்பாட்டில் பார்க்கும்போது அந்த ஏரோட்டர் தான் அந்த ஏரோட்டர் காட்சி தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அவரை பார்த்த உடனே நம்ம சினிமாவில் பார்த்து ஒருத்தர் நேரில் பார்க்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பு ஒன்று இருக்கும் இல்லையா ஃபஸ்ட்டு அவருக்கு நான் என் வாழ்க்கையில் நான் அவர்கிட்ட அதை அனுபவித்தேன் ஆனால் அதுக்கப்புறம் என்னை ரொம்ப கம்ஃபர்ட் ஆக்கி என்னை நிறைய கைட் பண்ணி எனக்கு நிறைய பாடம் சொன்னார் சொல்லி கொடுத்தாரு பசுபதி சார் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பெரிய லெஜெண்ட் இந்த படத்தில் நீங்கள் எங்கள் அப்பாவை நடிச்சது ரொம்ப நன்றி சார் ஆடியன்ஸ்க்கு இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் வெரி ஹாப்பி சார் நிவாஸ் நிவாஸ் வந்து ரொம்ப குவட்டான ஆள் ஆனால் மியூசிக்கில் ஊந்து விளாடுறாரு நம்ம படத்தில் ஒரு சமாவது ஒன்று கொடுத்துருக்காரு வாழ்த்துக்கள் நிவாஸ் அண்ட் ரஞ்சித் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் என்னை எப்படி நம்பினீங்க தெரில ஆனால் எனக்காக இந்த மாதிரி ஒரு படம் மாறி சார் கூட மாரி சருக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க உங்களோட நம்பிக்கைக்காக ரொம்ப நன்றி சார் முதல் வாட்டி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஆஃபீஸில் உங்களை மீட் பண்ணேன் அப்போ தங்களானில் அப்பா இவ்வளோ பண்ணார் என்ன மாதிரி வேலை பார்ப்பாருன்றது வந்து நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க அது வந்து நான் மைண்டில் ஓட்டிகிட்டே இருந்தேன் சார் தேங்க்யூ சார் அதுக்கப்புறம் அமீர் சார் சார் நான் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களோட கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு சார் கேமராமேன் எழுதணாக்கிட்ட நான் கேட்கும் போது அந்த ஒரு சீனில் வண்டியிலேருந்து நீங்கள் கையை நீட்டி அந்த கத்தியை பிடிப்பீங்க இல்லையா சார் அதில் வந்து நிறைய நெருப்புலாம் இருக்கும் நீங்கள் பயங்கர எடுத்து பண்ணீங்கன்னு சொன்னாங்க அவங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்று கொடுத்துச்சு சார் நீங்கள் வேறு லெவல் சார் ஐ லவ் யூ ஸோ மச் நீங்கள் பண்ணுற ஸ்டன் சீக்வன்சஸ் நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்கு நீங்கள் போடுற உழைப்பு எல்லாமே வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சார் தேங்க் யூ ரஜிஷா தேங்க்யூ எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க இந்த படத்தில் அதித்தி தேங்க்யூ ஸோ மச் போன மேடையில் உங்களை பற்றி நான் பேச மறந்துவிட்டேன் அதித்தி வந்து எனக்கு இந்த பயணத்தில் ஒரு பெரிய பில்லராக இருந்திருக்காங்க எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் அதித்தி ஃபைவ் ஸ்டார் சண்டே சார் தேங்க் யூ ஸோ மச் சார் இந்த மாதிரி ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி என் படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி சார் மதன் சார் மதன் சருக்குள்ள மதன் சருக்கும் எனக்குள்ள ஒரு செம்ம கெமிஸ்ட்ரி ஒன்று இருந்துச்சு ஸ்பாட்டில் அண்ட் அது வந்து படத்தில் ட்ரான்ஸ்லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அவர் செம்ம ஆக்டர் அண்ட் அவரோட நடிச்ச எல்லா காட்சிகளும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி நடிச்சேன் தேங்க்யூ மதன் சார் ஏழுன்னா ஏழுலாம் வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஆக்சுவலாக முதல்ல இந்த ஜேர்னி ஆரம்பிக்கும் போது நானும் அவரும் தான் மாரிசர் ஆஃபீஸ் உட்காந்து மாரிசர் ஆஃபீஸில் உட்காந்து வாழையை பார்த்தோம் பேக்ரவுண்ட் மியூசிக்கெலாம் இல்லாமல் ரஃப் கட்டு பார்த்தோம் ஸோ நம்மளோட பயணம் வந்து அங்கே ஆரம்பிச்சிது அவர் வந்து இந்த படத்தில் இருந்ததில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா அவரோட ஒர்க் வந்து எல்லோரும் அதை பற்றி பேசுகிறாங்க அண்ட் அவருக்கு ஒரு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது அண்ட் ஹோப்ஃபுல்லி சூன் நானும் நீங்களும் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணோம் அண்ட் நான் ஃபோட்டோகிராஃபருக்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் அவர் வந்து பயங்கரமா இன்டென்ஸா ஒன்னு எடுத்துட்டு இருக்கும் போது அதை கட்னு சொன்னோடனே நான் அங்கேயே நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாரு ஸோ எல்லா விஷயமும் செம்மையாக கேப்சர் பண்ணார் தேங்க்யூ சார் அண்ட் இந்த நேரத்தில் கண்ணகி நகர் கார்த்திகாக்கு அந்த ஒரு வாழ்த்துக்கள் இப்போ அவங்க கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க ஸோ தேங்க்யூ மாரி சார் பத்தி சொல்லணும்னா இந்த அனுபவமே இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ஒரு ரொம்ப புது அனுபவமாக இருக்கு ஏன்னா இது வரைக்குமே வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வெற்றி நான் உணர்ந்ததில்லை இந்த வயசில் இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் மூலயமா நீ சினிமாக்காக என்னெல்லாம் பண்ண தயாராக இருக்கணும் எவ்வளோ எஃபர்ட் கூட தயாராக இருக்கணுன்றது வந்து இந்த கதாபாத்திரம் கதாபாத்திரம் மூலிமா கிட்டார் மூலிமா அவள் நேசிக்கிற கபடி மூலிமா ரொம்ப அழகாக காமிச்சாரு மாறி சேர்றது இது வரைக்குமே நான் ட்வெண்ட்டி செவன் இயர்ஸில் கற்றுக்கிற விஷயங்களை விட நான் அவரோட ஸ்பெண்ட் பண்ண அந்த ஒன்றரை வருஷத்தில் லேர்ன் பண்ண விஷயங்கள் தான் அதிகம் ஸோ அவருக்கு அவர் எனக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லியிருக்காரு சொல்லி கொடுத்துருக்காரு அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாது அண்டு இத்தனை லெஜண்ட்ஸ் இவ்வளோ நல்ல டெக்னீஷியன்ஸோட ஒர்க் பண்ண வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் சினிமாவில் அவர் பயங்கரமாக உழைக்கிறாரு ஸ்பாட்டில் பயங்கரமாக உழைக்கிறாரு ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட நானும் பயலாம் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஷூவை மாட்டி வார்ம் அப் பண்ணிட்டு இருப்பார் கிரவுண்டை சுற்றி ஓடிட்டு இருப்பார் அப்பவும் எனக்கு மயமா கண்ணு கலங்கும் ரொம்ப இமோஷனாகும் எப்படி இந்த இடத்துல இருக்கிற ஒரு டேரக்டர் இவ்வளோ லெஜெண்டரியாக இருக்கிற ஒரு டேரக்டர் வந்து இன்னமும் இவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணுறாரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் விளையாடிட்டு இருப்பார் இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கபடி காட்சியிலே நான் பண்ணுறது டிஃபெண்டர்ஸ் பண்ண வேண்டியது எல்லாம் வந்து அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுவார் இந்த ப்ராசஸில் அவருக்கு கை உடைஞ்சிருக்கு நிறைய இன்ஜுரிஸ் ஆகிருக்கு இதெல்லாம் வந்து எழுதாக நான் சொன்ன மாதிரி நம்மளோட சினிமாக்காகவும் எனக்காகவும் பண்ணாருன்னு நான் நம்புகிறேன் ஸோ அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பார்த்தாது சார் தேங்க்யூ ஸோ மச் சார் என் சார்பாக என் ஃபேமிலி சார்பாக அண்ட் எஸ் அண்ட் அனுப்புமா ரஜேஷா எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப நன்றி சொன்னது இருந்தேன் அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அண்ட் ஏடிஸ் கேமரா அசிஸ்டன்ஸ் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஒருவேளை இதுக்கப்புறமும் ஒரு ஈவெண்ட் நம்ம நடத்தணும்னா நான் லிஸ்ட் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் எல்லாம் கண்டிப்பாக தேங்க்ஸ் சல்வையில் டீட்டெயில் தான் தேங்க் யூ சார் எல்லாேருக்கும் வணக்கம் இது நன்றி அறிவிப்பு கூட்டம் அது உங்ககிட்டேருந்து ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன் இந்த படத்தை இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றி படமா மாற்றியதுல மிகப்பெரிய பங்கு ஊடக நண்பர்களுக்கும் பற்றிய அளவுக்கு அதுங்களோட நன்றியை தெரிவிச்சிக்கிறேன் அடுத்து ரஞ்சித் ரஞ்சித்தோட நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் இது மூணாவது இவரோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கேன் பட் அதையும் தாண்டிய ஒரு உறவும் ஒரு அன்பும் எப்பவுமே ரஞ்சித்தோட எனக்கு இருக்கு இன்னைக்கு ரஞ்சித் போன்றவர்கள் ரஞ்சித் மாரி செல்வராஜ் போன்றவர்கள் இன்னைக்கு சினி உலகத்தில் வந்ததுக்கு அப்புறம் சினிமாவின் பார்வையும் இதெல்லாம் மாறி இருக்கு அது வந்து அதோட அதோட இன்னொரு டைமென்ஷன்மா இப்போ நீங்கள் இந்த மாதிரி படங்களை நம்ம பார்க்கிறோம் அதற்காக நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்கேன் அடுத்து என்னுடைய இயக்குனர் இந்த படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ் அதீத அதீதமான ஒரு கலக காரணம்னா மாதிரியை சொல்லலாம் எப்பவும் ஒரு ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நீ ஸ்பாட்ல பார்க்கும்போதே தெரியும் அப்படி ஒரு வேகமும் அப்படி ஒரு அந்த சுறுசு நம்மகிட்ட ஓட்டிக்கும் நாங்களாம் நல்லா நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மேஜர் காரணமாக அவரை நான் சொல்லுவேன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அது என்ன அவரை பார்த்து நடிக்கிறது இல்லை அந்த உணர்வை எடுத்துக்கிறது அந்த மொமெண்ட் எடுத்துக்கிறது அந்த ஃபீலை எடுத்துக்கிறது அவ்வளவுதான் அந்த அதை இன்ஸ்பயர் பண்ணிக்கிறது நமக்குள்ளேயே நம்ம அதிலிருந்து எடுத்து பண்ணிக்கிறது ஸோ அதுக்கான மேஜர் மோட்டிவ் வந்து மாறிக்கிட்ட சொல்லணும் தேங்க்யூ மாரி ஒரு அற்புதமான படைப்பு இன்னைக்கு நிறைய பேசுகிறாங்க வெளிச்சாமியை பற்றி அதற்கு மிகப்பெரிய காரணம் இல்லை நன்றி ஒன்சக்தி அண்ட் குரு கொச்சிங்ல இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க விக்ரமோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க குருவோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க எப்படி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னு கேட்டாங்க நான் எடுத்த உடனே சொன்னேன் தயவுசெய்து இந்த மாதிரி கேள்வி இனிமேல் எங்கேயுமே கேட்காதீங்க யாரோடையும் யாரையும் ஒப்பிடவே முடியாது விக்ரம் அவருடைய அனுபவம் அவருடைய வாழ்க்கை அவர் வாழ்ந்த முறை எல்லாம் வித்தியாசம் ஆனால் துருவோட வாழ்க்கை வேற இப்ப தான் ஆரம்பிக்குது ஆரம்பிக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டு ஒரு பெரிய கௌரவத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அவன் இன்னும் நிறைய தூரம் போகணும் தயசெய்ஞ்சு இந்த மாதிரி கேள்வியே இந்த ஸ்டேஜில் சொன்னேன் அதுதான் துருவிட்டே சொல்றேன் அதாவது ஹியூஜ் ஸ்பேஸ் இந்த படத்தில் ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தேன் கண்டிப்பாக வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும் அண்ட் ரஜிஷா இட்ஸ் எ ஒண்டர்ஃபுல் கேர்ள் என் பொண்ணு நேர்லியா தான் என் பொண்ணு தான் அது பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட் எப்போவுமே ஒரு சீர்த முகத்தோடு இருக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தேங்க்யூ தேங்க்யூ ஒன் சகிங் அண்ட் அமீர் சார் அமீர் சார் கூட நான் நிறைய பர்சனாகவே இன்ட்ராக்ட் பண்ணது இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அதுக்கான வாய்ப்பு இல்லை என்ன அவருக்கு சீனும் கிடையாது ஆனா உங்களுக்கு கேள்வி நான் ஒன்னு நாளா பதில் சொல்லணும்னு நினைப்பேன் ஏன் அப்படின்னு விட்டுருவேன் நான் இன்னைக்கு அதை ரெண்டு மூணு அது அவர் வாயில நானே கேட்டுட்டேன் வெற்றி பருத்தி வீரன் படத்துல வந்து அவர் என்ன கேட்டதா யோசிச்சதா சொன்னாரு அது வந்து கம்யூனிகேஷன் ஆச்சா இல்லையெல்லாம் தெரியல நான் அதுக்கான பதில் சொல்லலை நான் இன்னைக்கு சொன்னா நான் வீட்டு பண்ணி வச்சலான்னு நினைச்சேன் அவங்க என்னை கேட்டாங்க அந்த கேட்ட நாள் வந்து வெயிலோட ஃபர்ஸ்ட் டே அது ஒன்றரை மாசம் அது கண்டினியூஸா ஷூட் போயிட்டு இருக்கு நான் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு கேப் வந்ததுன்னா நான் கேட்டுறேன் கதை அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை அடுத்த வாரம் உங்களுக்கு ஷூட்டிங் கோர்ஸ் சொல்லிட்டாங்க ரெண்டு மாசம் அங்கே இருக்கணுமான்னு சொன்னாங்க என்னால் அது முடியாதுங்க நான் அவங்ககிட்ட சொல்லிடுங்கன்னு சொன்னேன் இதுதான் உண்மை நான் இதை எங்கேயும் சொன்னதும் இல்லை அவர் கேட்டதுனால அவர் நிறைய இடத்துல சொன்னதுனால நான் எதுவும் சொல்ல வேண்டியிருந்தது இதுதான் சார் வேற எந்த ஒரு நோக்கமும் நான் கிடையாது அண்ட் எழில் மாரியோட ஷூட்டிங்ல பாத்தீங்கன்னா தெரியும் மாரியோட வேகத்துக்கு ஓடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் வேற மாதிரி ஒரு குதிரை ஓடிக்கிட்டே இருக்கும் அதுக்கு ஈடு கொடுத்த ஒரு கேரக்டர் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள கேமராமேன் நான் இல்லை எனக்கு தெரியாது ஆனால் எடில வந்து அந்த ஆரிய திரி மேலே போட்டுக்கிட்டு ஓடுற அந்த வேகம் இருக்குல்ல அதுலயே தெரிஞ்சிடுச்சு இந்த படத்தோட குவாலிட்டி வேற லெவலுக்கு வந்துடும் அவ்வளவு நான் மானிட்டர் பார்க்குற பழகம் எனக்கு கிடையாது தான் பார்த்தேன் இப்போ வரைக்கும் சோ அதனால நான் அந்த என்னால அந்த அது ஜட்ஜ் பண்ண முடியல பட் அந்த வேகம் அந்த ஈடுபாடு பிரமிக்க வச்சது வாழ்த்துக்கள் நன்றி அண்ட் மதன் மதன் நான் சொன்ன மாதிரி தான் நல்ல நண்பர் நல்ல ரொம்ப நிறைய பேசுவார் சினிமா பத்தி நிறைய ஆக்சுவலா இருப்போ உட்காந்துருக்காரு அவரும் ஒரு இயக்குனரும் கூட பயங்கரமா சினிமாவை பத்தி மிகப்பெரிய எண்ணங்களும் அதை எப்படி பண்ணணுங்கிற நிறைய டெக்னிக்ஸும் கற்று வச்சிருக்கிற ஒரு ஆள் இது ரொம்ப சாதாரணமாக இருந்திருக்காரு அடுத்து அடுத்து வர்ற காலங்களில் ஒரு மிகப்பெரிய இயக்குனராகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பிரசன்னா இப்போ தான் தான் எல்லாம் பார்த்துட்டீங்க நிவாஸ் வரலையா அதெல்லாம் கேட்டாங்க இல்லைங்க வரல ரொம்ப டயர்டாக இருந்து போயிட்டார் இல்லை அவரை வர வச்சிருக்கணும் நாங்கள் வர ட்ரை பண்ணோம் அவர் வரல என்ன அவ்வளோ பெரிய ஃபேன் வந்து கொச்சிங்கில் இருக்கு நான் பார்த்து கண் கூட பார்த்தேன் தேங்க்யூ பிரசன்னா குட் தேங்க்யூ அண்ட் எடிட்டர் சக்தி நன்றி நிறைய பேர் தெரியல இருக்கு எங்கள் அண்ணா இவர் நான் ரொம்ப வருஷமா இவர் நான் சின்ன பையன் இவரை பார்த்துட்டு இருக்கேன் இல்லை சின்ன பையன் சினிமாவுக்கு சின்ன பயன் அப்படி சொன்ன சினிமா இருந்து அவரை பார்த்துட்டு நல்ல நண்பர் அப்புறம் அதிதி ஒண்டர்ஃபுல் பர்சன் எப்போவுமே சிரிச்ச மாவட்டவே இருக்க கூட ஒரு பிரச்சனை எனக்கு வந்து நான் ஷூட் போயிட்டு இருக்கும்போது அப்ளாஸ் பத்தி சொன்னாங்க அப்ளாஸும் ஒரு ப்ரொடக்ஷன் கோப்பு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த ஷூட்டிங்லேயே பார்க்கல ஓ நீளம் ஓ அப்படியா ஓ அப்ளாஸ் வேறயா எனக்கு அதுவே தெரியல ஓ ஓகே ஓகே நீளம் ஸ்டுடியோஸ் ஏன்னா நான் அவங்க பேர் கேள்விப்பட்டதுக்கு நான் பார்த்ததே இல்ல கடைசி நாள் ஷூட் இந்த சீன் எடுத்துட்டு இருக்கும்போது தான் அவங்க அப்படியே வந்து போயிட்டு இருந்தாங்க அப்பதான் அவங்க ஸ்பாட்லேயே நான் பாக்குறேன் நான் கேட்டேன் குரு விட்டு தான் கேட்டேன் இது யார் இது அப்படின்னு கேட்டாங்க இல்ல சார் அவங்க தான் ஓ அப்படியா ஓ எனக்கு தெரியல அப்புறம் அவங்களே வந்து பேசினாங்க மாஸ்டர் அவர் சொன்ன மாதிரி இருந்து எனக்கு தெரியும் வெளியில் அவர் அவங்க அப்பாவுக்கு வந்து அக்சிடண்டா இருந்தார் அதுல எனக்கு தெரியும் அவர்கிட்ட ஒரு அவங்க அப்பா இருக்கிற அந்த குணம் இவர்கிட்ட இருக்கு ஒரு ரிஸ்கியான ஷாட் வைப்பாங்க வச்சிட்டு நம்மளையும் கூப்பிட்டுருவாங்க கூப்பிட்டு ஸ்பாட்ல பண்ணாலு வேணு பண்ணலாமா வேணாமான்னு ரெண்டுத்துக்கும் நடிப்புல விட்டா நமக்கு என்ன பண்ணுறது தெரியாது பண்ணிடலாமா பண்ணிடுறோம்னா அதாவது நீங்க பண்ண வேணாலும் செய்ய மாட்டாங்க நீங்க பண்ணணும் ஆனால் அது வந்து ஒரு அது ஒரு ஒரு ட்ராமாலாம் பண்ணி நம்மள பண்ண வச்சுருப்பாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர் தேங்க்யூ

அன்னைக்கு ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்னு நான் சொன்னேன் எல்லாருமே இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் இங்கே இல்லாமல் இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்குது அவருக்கும் ஏன் உள்ள எவ்வளோ அன்பு இருக்குது அவர்கிட்டன்னு நல்லா தெரியும் ஐம் வெரி கிரேட்ஃபுல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு ஆனால் இன்னைக்கு எனக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னு இருக்கிறது உங்கள் மீடியா தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கிட்டும் ஒரு ஒரு மீடியாஸ் கிட்டும் ஏன்னா நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் ஆஸ் மேக்கர் தான் நல்ல ஒரு படம் பண்ணுறது ஆனால் இந்த படம் எடுத்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு எஃபர்ட் நீங்கள் நமக்கு கொடுத்துருக்கிற அன்பு அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி எவ்வளோ நன்றி சொந்த சொன்னாலும் அது கம்மியாக தான் இருக்கும் செகண்ட் ஆஃப் ஆல் ஆடியன்ஸ் கிட்ட ஏன்னா பைசனோட ஒரு கிராஃப் டே ஒன் ஆஃப் த ரிலீஸ்லேருந்து இருந்து பார்க்கும்போது பார்க்கும் போது இப்படிதான் போயிட்டே இருக்குது அதோட ரீசன்னா படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆனா அதுக்கு அதுக்கு மேலே வேர்ட் ஆஃப் மவுத் எல்லாரும் நல்ல படம் நல்ல படம் சொல்லி நிஜமாவே சொல்லி மற்ற எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து இன்னைக்கு நம்ம ஒரு படம் பண்ணும்போது நமக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு கனவு இருக்கு ஒரு படத்துல ஷூட்டிங் போகும்போது ஒரு படத்தோட ஸ்கிரிப்ட் எழுதும் போது எல்லாமே உள்ள ஒரு கனவு இருக்கும் அதோட சக்சஸை பத்தி அந்த சக்சஸ் இன்னைக்கு ஒரு ரியாலிட்டி ஆயி மாறிடுச்சு இன்னைக்கு இது இப்போ இது இந்த ட்ரீம் இதுதான் நான் கனவு இது என்னோட கனவு இருந்துச்சு இந்த பைசன் ஷூட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி இந்த ரியாலிட்டியை மாறிடுச்சு அதுக்கு மிகப்பெரிய தேங்க்ஸ் நம்ம ஆடியன்ஸ் கிட்ட தான் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் பைசனுக்கும் நம்ம டீமுக்கும் எல்லாருக்கும் கொடுத்த அன்புக்காக அண்ட் நெக்ஸ்ட் இஸ் டு தேமிலிஸ் ஆஃப் எவ்ரிபடி ஹூ ஹாஸ் வார்ட் ஆன் திஸ் ஃபில் ஏன்னா பைசன் ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் டிசர்வ் பண்ணுற ஒரு படம் நம்ம காஸ்ட் மட்டும் இல்லை இதோட குரூ இதோட ப்ரொடக்ஷன் எவ்ரிபடி அவ்வளோ நாள் அவ்வளோ டைம் அவ்வளோ எஃபர்ட் இந்த படத்துக்காக கொடுத்துருக்காங்க ஐ எம் வெரி ஷுர் இதில் நிறைய பேருக்கு ஃபேமிலி கூட கூட டைம் ஸ்பெண்ட்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்த டைம் இருந்துச்சு ஆனால் அந்த டைமில் நீங்கள் நமக்கு கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ நல்ல ஒரு படம் நம்மளால் எடுக்க முடிஞ்சிருச்சு ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஃபேமிலி ஆஃப் எவ்ரி காஸ்ட் அண்ட் க்ரூ you. டு மை டியரெஸ்ட் மாரி செல்வராஜ் சார் என்னோட கரியர் இப்போ மேம் சொன்ன மாதிரி இது என்னோட நாலாவது தமிழ் படம் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட நினைக்கிற யூனோ ஆசைப்படுற மாதிரி ஒரு கதாபாத்திரம் எனக்கு கொடுத்துருக்காங்க அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி வச்சிருக்கேன் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ட்ரஸ்டிங் மீ டு பேரண்ட் சார் அதித்தி அண்ட் அப்ளாஸ் நீங்கள் இல்லைன்னா இந்த விஷன் இந்த கிரியேட்டிவிட்டி ஒரு சிறுமையாக மாறவே மாட்டேன் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் இட் பினான்சியலி அண்ட் ஆல்சோ கிரியேட்டிவ்லி டு மை டியர்ஸ் த்ரு நான் இன்னைக்கு ப்ரீ ரிலீஸ் சொன்னேன் ஸ்டார் இஸ் இவெண்ட்ல சொன்னி ஐ இட்ஸ் வெரி வெரி ப்ரவுட் ஆஃப் யூ டு எவ்ரி காஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் நான் ஒரு ஒருத்தர் பேரு சொல்லலை பிகாஸ் ஐ டிலே த டைம் பட் தேங்க் யூ ஸோ ஸோ மச் என் இதயத்திலிருந்து சொல்றேன் எல்லாரும் இங்கே தான் இருப்பேன் தேங்க் யூ ஸோ மச் ஒன் செகண்ட் டூ மீடியா இந்த சப்போர்ட் இனியும் இனியும் இருக்குன்னு நம்புகிறேன் நன்றி